இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. யோசுவா 1:8. பொதுவாகவே மக்கள் தங்களால் எதுவும் செய்ய முடியாத போதுதான் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு சிறிய காரியத்தை செய்வதற்கு முன்பாகவே நாம் ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அன்பின் பரலோக தகப்பனே, உன்னதமும் மகிமையுமான கர்த்தரே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் சிறிய காரியங்களோ அல்லது பெரிய காரியங்களோ எதுவாக இருந்தாலும் நாங்கள் அவைகளை ஜெபத்தில் உம்மிடம் தெரியப்படுத்தவும் உம்முடைய விருப்பத்தை அறிந்து செயல்படவும் கிருபை தாரும். தேவனே, இந்த நாளிலும் நாங்கள் செல்லும் ஒவ்வொரு பாதையிலும் எங்களை நீர் வழி நடத்தும். எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மீதுள்ள எங்களுடைய விசுவாசம் எங்களில் அதிகரிக்கும்படி பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.